திடீரென மாட்டுத்தாவணி அரசு பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட உதயநிதி, மிரண்டு போன அதிகாரிகள். அதாவது பல்வேறு அரசு விழாக்களில் பங்கேற்பதற்காக தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மதுரைக்கு வருகை தந்தார். இன்று மதுரை யானைமலை ஒத்தக்கடையில் நடந்த விழாவில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான சுழல் நிதி கடன் உதவியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். மேலும் மதுரையில் பதினோராயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கியுள்ளார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். பொதுமக்களுக்கு பட்டா வழங்கும் நிகழ்வில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திட்டங்களை மக்கள் தேடி செல்லும் காலம் போய் மக்களை தேடி திட்டங்கள் செல்கின்றன என தெரிவித்தார் உதயநிதி. இதனை அடுத்துதான் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்கு திடீர் விசிட் அடித்தார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்த உதயநிதி ஸ்டாலின் பேருந்து நிலையத்தில் உள்ள பயணிகள் அமருமிடம், காத்திருப்பு அறை, கழிவறை ஆகிய பகுதிகளுக்கு சென்று ஆய்வு நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மாட்டுத்தாவணியில் பேருந்துக்காக காத்திருந்த பயணிகளிடம் கலந்துரையாடி பேருந்து நிலையத்தில் உள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். பொதுமக்கள் தெரிவித்த குறைகளை கேட்டு அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதேபோல் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் சில குறைகள் இருப்பதாக புகார்கள் வந்தது. அதன் அடிப்படையில் இன்று அங்கு நேரில் சென்று ஆய்வு செய்தோம். இன்று மாலை ஆய்வுக் கூட்டம் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுப்போம். எந்த மாவட்டத்திற்கு போனாலும் ஆய்வு செய்து வருகிறேன். அந்த அடிப்படையில் இங்கும் ஆய்வு நடத்தினோம் என தெரிவித்தார் உதயநிதி. மேலும் இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள உதயநிதி ஸ்டாலின், தென் தமிழ்நாட்டின் முக்கியமான பேருந்து நிலையமான மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் இன்றைய தினம் ஆய்வு மேற்கொண்டோம். பேருந்து நிலையத்தில் உள்ள பயணிகள் அமருமிடம், காத்திருப்பு அறை, கழிவறை, பேருந்துகள் இயக்கம் தொடர்பான தகவல் மையம், காவல் உதவி மையம் போன்ற இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்தோம். குறிப்பாக பொதுமக்களின் கருத்துக்களை முன்வைத்தும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அதிகாரிகள் அலுவலர்களை அறிவுறுத்தினோம் என தெரிவித்தார் உதயநிதி. அதற்கு முன்னதாக மதுரை மாவட்டம் மட்டுமின்றி தென் மாவட்ட மக்களின் மருத்துவ தேவைக்கு முக்கிய பங்காற்றி வரும் மதுரை அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சிகிச்சைக்காக வருகை தந்திருந்த பொதுமக்களிடம் மருத்துவமனையில் உள்ள வசதிகள், சிகிச்சையின் தரம் உள்ளிட்டவை குறித்து கேட்டறிந்தார். மேலும் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் அவருடைய மகனான உதயநிதி ஸ்டாலின் தென் மாவட்டமான மதுரையில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட விஷயம் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சி தரப்பை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.